Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா பாவக்காய் தொக்கு. அதாவது கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் இந்த பாவக்காய் தொக்கை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்த பாவக்காய் தொக்கு செய்கிறதுக்காக பார்த்திங்கன்னா நான் இரநூறு கிராம் பாவக்காய், ஒரே பாவக்காய், பெரிய பாவக்காய், அந்த பாவக்காவை கட் பண்ணி உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம வந்து கசப்பே இல்லாமல் எப்படி பண்ணலாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொதிக்கிற பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வச்சுருக்கிறேன். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கிற பாவக்காவை இதில் ஒரு எயிட்டி பர்சன்ட் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படின்னா கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. இப்படி எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது பாவக்காய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வேகட்டும் எண்ணெயில். இப்போ இப்போ இந்த பாவக்காவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வேகட்டும் பாவக்காய். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே ரெ அதே பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்போனா மணமாக இருக்கும். வெந்தயம் பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கொஞ்சம் சின்ன ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயத்தை இதில் போட்டு கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம அஞ்சு பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் நேர் நேராக, இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிற பாவக்காவை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து இந்த பாவக்காவை இந்த வெங்காயத்தில் இப்படி வதக்கி விடலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, இதை நம்ம இதோட சேர்த்து நல்லா வேக விடணும். நல்லா குழஞ்சி தக்காளி வேகும்போது தான் நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. வதங்கட்டும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ இனி இதுக்கு தேவையான மசாலாக்களை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு நான் எனக்கு காரத்துக்கு அது காரம் வத்தல் பொடி ரொம்ப காரமாக இருந்ததால் ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த பச்சை எல்லாமே பச்சையை அரைச்சி வச்சது, அதனால் வந்து இது பச்சை சுமல் போகிற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நான் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கரைசலை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம், புளி கரைசல்.
இப்படி இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது இது என்ன தீயல் அல்லது வந்து என்ன கூட்டுங்கிறத யாருமே கண்டுபிடிக்க முடியாது. ஒரு கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே பாவக்காவில் நம்ம பாவக்காய் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். அப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி சேர்க்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துறோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சே ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இப்போ இதுக்கு மூடி போட்டு நல்லா வேக விடலாம். தண்ணி நல்லா வற்றி வரணும். பாருங்கள், கொஞ்சம் கூட ப கசப்பே இல்லாத பாவக்காய் தொக்கு எப்படி எண்ணெய் பிரிந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இது கசக்காது, சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதே போல் நீங்களும் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.